வணக்கம். விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். ஆயிரத்து எழுநூற்றி எழுபத்தி இரண்டு மே இருபத்தி ரெண்டு ராஜாராம் மோகன் ராய் பிறந்த நாள். அவர் ஒரு வங்காள பார்ப்பனர், ஆங்கில கல்வி கற்றவர், இந்து சமூகத்தில் சீர்திருத்தங்கள் செய்ய முனைந்தவர். அவரது முயற்சியால் உடன்கட்டை ஏறும் பழக்கம் முடிவுக்கு வந்தது. கணவன் இறந்த நெருப்பில் மனைவியை உயிருடன் சேர்த்து எரித்து கொளுத்தும் சதி என்ற உடன்கட்டை ஏறும் பழக்கம் பார்ப்பனர்களால் சமூகத்தில் கட்டாயமாக திணிக்கப்பட்டது. இதற்கு காரணம் வருணக்கலப்பு ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதுதான். பிராமணர் குலத்தில் பிறந்த பெண்கள் பிற வர்ணத்தோரோடு திருமணமோ உறவுகளோ செய்து கொள்ளக்கூடாது என்ற நோக்கத்துடன் பால்ய விவாகம் என்ற குழந்தை திருமணத்தை அவர்கள் அறிமுகப்படுத்தினார்கள். கணவன் இறந்ததற்கு பிறகு மனைவி உயிருடன் இருக்கக்கூடாது, உயிருடன் இருந்தால் பிற வர்ணத்தின் கலப்பு ஏற்பட்டுவிடும் என்பதற்காக பெண்ணை நெருப்பில் போட்டு கொளுத்தும் சதி என்ற உடன்கட்டை ஏறும் கொடூரமான வழக்கத்தை சமூகத்திலே திணித்தார்கள். இதை ராஜாராம் மோகன்ராய் கடுமையாக எதிர்த்தார். அதற்காக அவரை பார்ப்பனர்கள் கடுமையாக எதிர்த்தார்கள். இங்கிலாந்து நாடாளுமன்றம் வரை போய் பெண்களை உயிருடன் எரிப்பதற்கு சட்டப்படி அனுமதிக்க வேண்டும் என்று வாதாடுவதற்கும் அவர்கள் திட்டமிட்டார்கள். இதற்காக வங்காள பார்ப்பனர்கள் ரிக் வேதத்தையும் திருத்தி அமைத்தார்கள். வேதத்திலேயே மனைவியர்களை உயிருடன் எரிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டதாக புதிய திருத்தங்களை சேர்த்தார்கள். இப்படிப்பட்ட பெண்களுக்கு எதிரான கொடுமைகளை ஒழித்த ராஜாராம் மோகன் ராய் அவர்களை நாம் இந்த நாளில் நினைவு கூறுவோம். நன்றி, வணக்கம்.